SMART THIRAI நேயர்களுக்கு வணக்கம். தமிழில் ஆடுகளம் படத்தின் மூலமாக அறிமுகமாகி அதுக்கப்புறமும் நிறைய ஹிட் படங்களை கொடுத்து அப்படியே இங்கே இருந்த ஹிந்தி பக்கம் போயிட்டு அங்கேயும் நிறைய வெற்றி படங்களை கொடுத்து தனக்குன்னு ஒரு தனி அடையாளத்தை தேடிக்கிட்டவங்க தான் நடிகை டாப்ஸி. எந்த ஒரு சர்ச்சை கருத்தையும் ரொம்ப துணிச்சலா பேசிக்கிட்டு வராங்க. இவங்க சமீபத்துல ஒரு நிகழ்ச்சிக்கு போன இடத்துல நிறைய பேர் ஓடி வந்து இவங்க கூட போட்டோ எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா டாப்ஸி மேம் யார் கூடயும் போட்டோ எடுத்துக்காம அதுக்கெல்லாம் மறுப்பு தெரிவிச்சுட்டு அங்கிருந்து போயிருந்திருக்காங்க. இது சம்பந்தமா அவங்க கிட்ட பேசையில, நான் நடிகை மட்டும்தான், பப்ளிக் ப்ராப்பர்ட்டி கிடையாது. நடிகைக்கும் பொது சொத்துக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கு. போட்டோ எடுக்கிறேன்னு நிறைய பேர் மேல வந்து விழுந்துகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நடந்துக்கிறதுலாம் ரொம்ப தப்பு. போட்டோ எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டா அவங்களுடைய முடிவை மதிக்க தெரிஞ்சுக்கணும். நான் இப்படி பேசுறதால என்ன நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கலாம். அப்புறம் எதுக்கு படத்துல எல்லாம் நடிக்க வந்தேன்னு கூட கேள்வி கேட்கலாம். நடிப்புன்றது எனக்கு பிடிச்ச தொழில், அதனாலதான் படங்கள்ல நடிக்க வந்தேன். அதுக்காக நீங்க என்ன செஞ்சாலும் பொறுத்துக்கணுன்ற அவசியம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. டாப்ஸி மேம் சொன்ன இந்த கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? காமெடி நடிகரா இன்ட்ரடியூஸ் ஆகி இப்போ ஹீரோவா வலம் வந்துகிட்டு இருக்கிறவர் தான் நடிகர் சூரி அவர்கள். வெற்றிமாறன் சார் டைரக்ட் பண்ண விடுதலை படத்துல இவர் முதல்ல கதாநாயகனா நடிச்சாரு. படம் வெளியில வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தது. அதுக்கப்புறமா கருடன் படத்துலயும் ஹீரோவா நடிச்சாரு. விடுதலை படத்துலயும் சரி கருடன் படத்துலயும் சரி தன்னுடைய திறமையாலையும் உழைப்பாலையும் நிறைய ரசிகர்களை சம்பாரிச்சுக்கிட்டாரு. இப்போ வெளிவந்திருக்கிற கொட்டுக்காளி படம் கூட நல்லா தான் ஓடிக்கிட்டு இருக்க இன்னொரு படத்துலையும் கதாநாயகனா நடிச்சுக்கிட்டு இருக்காராம். விடுதலை படத்தினுடைய இரண்டாவது பாகத்திலையும் சூரி சார் தான் ஹீரோவா நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தினுடைய பெரும்பாலான படப்பிடிப்புகள் முடிஞ்சு இப்போ படம் இறுதி கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்காம். இதுக்கு அடுத்ததா விடுதலை திரைப்படத்தின் மூன்றாவது பாகமும் வெளிவர இருக்காம். அந்த படத்துலையும் சூரி சார் தான் ஹீரோவா நடிக்க போறாருன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்களாம். ஒரு நகைச்சுவை நடிகரா திரையுலகத்துக்குள்ள வந்து ஹீரோவா மாறி அவர் நடித்த படத்தினுடைய மூன்றாவது பாகம் வரைக்கும் ஒரு படத்தை கொண்டு போறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. நிச்சயம் இது அவருடைய கடின உழைப்புக்கும் அவருடைய திறமைக்கும் கிடைச்ச அங்கீகாரம் தான். உழைப்புக்கான ஒரு சிறந்த உதாரணமா சூரி சாரை தாராளமா சொல்லலாம். விடுதலை இரண்டாவது படத்துக்காக எத்தனை பேர் காத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு போங்க. நடிகை கங்கனா மேம் எமர்ஜென்சின்ற படத்தை டைரக்ட் பண்ணி அதுலேயே நடிச்சிட்டு வராங்க. இந்த படம் எடுக்கிறதுக்குள்ளேயும் அவங்க ஃபேஸ் பண்ண நிறைய சவால்களை பற்றி சென்ற வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ இந்த படம் செப்டம்பர் ஆறாம் தேதி திரைக்கு வர்றதா இருக்கு. இந்த படத்துல இந்திரா காந்தி அவர்களுடைய வேடத்துல கங்கனா மேமே நடிச்சிருக்காங்க. முன்னாடியே சொல்லியிருந்தாங்க இந்த படம் எடுக்கிறதுல எனக்கு நிறைய சவால்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி இருந்ததுன்னு. அவங்க சொன்னதை உறுதிப்படுத்துற மாதிரி அவங்களுக்கு வந்த கொலை மிரட்டல் வீடியோவெல்லாம் இப்ப வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. இந்த வீடியோ எல்லாத்தையும் கங்கனா மேமும் அவங்களுடைய எக்ஸ் தளத்துல ஷேர் பண்ணியிருக்காங்க. ஷேர் பண்ணவங்க மராட்டிய போலீஸ் டிஜிபியையும் பஞ்சாப் போலீஸையும் அதிலேயே டேக் பண்ணி நடவடிக்கை எடுக்கணும்னு ரெக்வஸ்ட்டும் வச்சிருக்காங்க. செப்டம்பர் ஆறாம் தேதி படம் வர்றதுக்குள்ள இன்னும் என்னென்ன இன்னல்களை அவங்க ஃபேஸ் பண்ண போறாங்களோ.
நடிகர் தனுஷ் சில படங்களுக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டு இன்னும் படத்தை நடிச்சு கொடுக்காம இருக்காரு. அவரை வச்சு இனிமேல புது படம் யாராவது எடுக்க போறீங்கன்னா படம் எடுக்க போறவங்க சங்கத்தை கலந்து ஆலோசிச்சுக்கணும் அப்படின்னு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சமீபத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன் இவங்களுடைய சம்பளம்லாம் உயர்ந்துகிட்டே போயிட்டு இருக்கு, அதையெல்லாம் முறைப்படுத்தணும். வர்ற நவம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து தமிழ் சினிமாவினுடைய அனைத்து விதமான படப்பிடிப்புகளும் நிறுத்தப்படணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. தயாரிப்பாளர்கள் சங்கம் இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்ததுனால நடிகர் நடிகைகள் இது சம்பந்தமா ஆலோசனை பண்ணணும்னு ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று நடந்திருக்கு. இதுல நடிகர் சங்க தலைவர் திரு நாசர், பொருளாளர் திரு கார்த்தி அப்படின்னு நிறைய பேர் கலந்துருந்திருக்காங்க. இந்த கூட்டத்துல தயாரிப்பாளர்கள் வந்து சினிமா ஸ்ட்ரைக் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அது அப்புறம் நடிகர் நடிகைகளுடைய சம்பளத்தை குறைக்கிறது, அப்புறம் தனுஷ் சார் பணம் வாங்கிக்கிட்டு இன்னும் படம் நடிச்சு கொடுக்காம இருக்காருன்னு அவங்க சொன்ன கம்ப்ளைண்ட் பத்தி எல்லாம் யோசிச்சிருந்திருக்காங்களாம். இதுல என்ன முடிவுகள் எடுத்திருக்காங்கன்றதையும் இன்னும் கொஞ்ச நாள்ல வெளியிட போறதாகவும் சொல்லியிருக்காங்களாம். இவங்க எடுத்திருக்கிற இந்த முடிவுகள் தயாரிப்பாளர்களுக்கு சாதகமா இருக்குமா இல்லையான்றதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.